ஹலோ கைஸ், 17,000 ரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் Oppo ஒரு தாறுமாறான ஃபோனை அட்டகாசமான ஸ்பெக்ஸோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 17,000 ரூபாய்க்கு அந்த ஃபோன் ஒர்த்தா, அந்த ஃபோனில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒன்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2019 பிப்ரவரி மந்தில் கிட்டத்தட்ட 10-12 ஃபோன்ஸ் லான்ச் ஆக போகுது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு கம்பைலேஷன் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே இந்த பிப்ரவரி மந்தில் Oppo கிட்ட இருந்து K1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் தாறுமாறாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னடா Oppo phone போய் அட்டகாசமாக இருக்குது, தாறுமாறாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த 17,000 ரூபா செக்மெண்ட்டில் Oppo ஒரு உண்மையிலே தாறுமாறான ஃபோனை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த Oppo K1 டிவைஸில் 6.4 இன்ச் 19.5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோட full HD plus super AMOLED display கொடுத்துருக்காங்க வித் டியூ ட்ராப் நாட்சோட. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்பிளே தான் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராக ஆக்ட் ஆக போகுது. தென் இந்த டிவைஸில் யூஸ் பண்ணியிருக்க ப்ராசஸர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா Snapdragon 660 processor use பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்டோகோர் ப்ராசஸர். இந்த ப்ராசஸரை மேக்ஸிமம் 2.2 GHz clock பண்ணியிருக்காங்க. டிவைஸோட கிராஃபிக்கல் கண்ட்ரோலுக்கு Adreno 512 GB build பண்ணியிருக்காங்க. அண்ட் சாஃப்ட்வேர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் Oreo 8.1 மேலே ColorOS 5.2 skin பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த Oppo K1 டிவைஸில் ரியலில் டியூவல் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க, 16 + 2 மெகா பிக்சல். இதில் பிரைமரி கேமராவான 16 மெகா பிக்சல் f1.7 aperture சைஸோடவும், secondary கேமராவோட 2 மெகா பிக்சல் ஒரு டெப்த் சென்சார் f2.4 aperture சைஸோடவும் இருக்குது. அண்ட் இந்த டிவைஸோட ஃப்ரண்ட்ல 25 மெகா பிக்சலுக்கு f2.0 aperture சைஸோட ஒரு செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த டிவைஸை பவர் அப் பண்ணுறதுக்கு 3600 milli ampere lithium ion battery இந்த மொபைல் கூட பில்ட் பண்ணியிருக்காங்க. தென் சென்சார்ஸ் பற்றி பார்க்கணும் அப்படின்னா 2018-19 ஒரு மொபைலில் எந்தெந்த சென்சார்லாம் மஸ்ட்டோ அந்த சென்சார்ஸ் எல்லாத்தையுமே இதில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை ரியரில் கொடுக்காம ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேவோட கொடுத்துருக்காங்க, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னாலஜியோட. ஃபைனலாக இந்த டிவைஸோட ப்ரைசிங் பற்றி பார்க்கணும் அப்படின்னா 4 GB 64 GB RAM storage கொண்ட மொபைல் 16,999 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் எக்ஸ்க்ளூசிவாக வர 12ஆம் தேதி சேல்ஸுக்கு வரப்போகுது. இப்போதைக்கு இந்த ஒரு சிங்கிள் வேரியன்ட் மட்டும் தான் லான்ச் பண்ணுறாங்க. ஃபியூச்சரில் maybe RAM or storage increase பண்ணிட்டு வேறு சில வேரியன்ட்ஸ் லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 17,000 பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆன இந்த மொபைலில் என்னென்னலாம் ப்ரீமியமான ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸில் சூப்பர் AMOLED display கொடுத்துருக்காங்க, டியூ ட்ராப் நாட்ச் இருக்குது, in display finger print technology use பண்ணியிருக்காங்க, அண்ட் Snapdragon 660 processor கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் ஒரு 25 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் 17,000 ரூபாய்க்கு வந்து கொஞ்சம் அதிகமான ஸ்பெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தென் இந்த Oppo K1 டிவைஸோட ஸ்பெக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை மொக்கையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த டிவைஸ் லான்ச் ஆன உடனே இந்த டிவைஸை நான் வாங்குவேன், இந்த டிவைஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கீழே எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மொபைல் வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற வீடியோஸை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் Tamil Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.